உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION. அரசு தோட்டக்கலை பண்ணையில் 6.10.2025 முதல் 17.10.2025 வரை 10 நாட்கள் உள்ளுறை பயிற்சி முகாம் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வேளாண் அறிவியல் தொழிற்கல்வி பிரிவு இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கு கிளாதரி அரசு தோட்டக்கலை பண்ணையில் 6.10.2025 முதல் 17.10.2025 வரை 10 நாட்கள் உள்ளுறை பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதில் நாற்றாங்கால் தயாரித்தல், நாற்றுப்பைகள் தயார் செய்தல், மா பக்க ஒட்டு, மா மென்தட்டு ஒட்டு, வெண்டை விதை பிரித்தெடுத்தல், குழித்தட்டு நாற்றங்கால் விதை முளைப்பு திறன் அறிதல், மாடித்தோட்டம் அமைக்கும் முறை பற்றி மாணவர்கள் செயல் வழியாக அறிந்து கொண்டனர். பயிற்சி முகாமின் இறுதி நாளன்று மாணவர்களுக்கு சுயதொழில் பற்றிய சிந்தனைகளை தூண்டும் விதமாக தோட்டக்கலை உதவி இயக்குனர் சர்மிளா, தோட்டக்கலை அலுவலர் மாளவிகா, உதவி தோட்டக்கலை அலுவலர்கள் ஸ்ரீராம் மற்றும் கார்த்தி ஆகியோர் உரையாற்றினர். மேலும் மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் அனுராதா கலந்து கொண்டு தலைமை உரையாற்றினார். நிகழ்ச்சியில் பொறுப்பாசிரியர் முதுகலை தமிழாசிரியர் திருமுருகன், வேளாண் ஆசிரியர் மற்றும் சு.லதா, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஜெசிமா பேகம் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இதில் தொழில் வழங்குநர்களுக்கு நினைவு பரிசுகளும் மாணவர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. திருப்புவனத்திலிருந்து செய்தியாளர் உதயசூரியன்.